தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவிகள் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்தியாவில் நிகழ்ந்த மிக முக்கியமான எழுபத்தொன்பது நிகழ்வுகளை காட்சிப்படுத்தினர். சுதந்திரம் இந்தியாவில் மனதில் நிகழ்வும் இடம்பெற்ற எழுபத்தொன்பது நிகழ்வுகள் என்ற தலைப்பில் கல்லூரி மாணவிகள் சார்பாக அரசியல், அறிவியல், பொருளாதாரம், கலாச்சாரம், குவாண்டம், கணினி, ரோபோட்டிக்ஸ் வளர்ச்சி, சுகாதார சாதனைகள், விளையாட்டு வெற்றிகள், ஒலிம்பிக் சாதனைகள், சார்க் மாநாடு போன்ற பல்வேறு தங்களது படைப்பாற்றலுடன் நேர்த்தியாக மாணவிகள் குழுக்களாக காட்சிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பு விருந்தினராக பாலசுப்பிரமணியன் பேராசிரியர்கள் மாணவிகள் கண்டுகளித்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.